சிலர் நினைக்கிறீங்க, ஒரு அரை மணி நேரம் அழுது ஜெபம் பண்ணிட்டேன்னா என் ஜெபத்தை ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு, கேட்டுருவார். இருக்கீங்களா? ஒரு ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் நல்ல முழங்காலே நின்று ஜெபம் பண்ணிட்டேன்னா ஆண்டவர் என்ன பண்ணிடுவார் ஜெபத்தை? ஆண்டவருக்கு நம்மளால ஐஸ் வைக்க முடியாது. ஆண்டவருக்கு ஐஸ் வைக்க முடியுமா? ஏன்னா ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். என்னுடைய ஜெப நேரம் என்னன்னு தெரியும், நான் எப்படிப்பட்ட நபர்னு தெரியும், நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு தெரியும், நான் என்ன செஞ்சேன்னு தெரியும். ஆண்டவருக்கு நீ அடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு அவருக்கு தெரியும். அப்போ ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணு இருக்குது. நம்ம எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, நம்முடைய குடும்ப சூழ்நிலை மாறுவதற்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் ஜெபம் மாத்திரம் அதை மாத்திரம் என்ன பண்ணிடக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. உங்கள் ஜெபத்தை விட இன்னொன்று இருக்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்தணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உன் வழியை நீ சரி பண்ணி அப்படின்னா உன் ஜெபத்திற்கு நான் பதில் தருவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். உன்னுடைய வழியை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். எதை ஆராய்ந்து பார்க்கணுமா? உங்க வழியை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். நீங்க எந்த பாதையில போயிட்டு இருக்கிறீங்க? நீங்க போகிற பாதை எப்படிப்பட்ட ஒரு பாதை? இந்த இந்த வேத வசனத்தோட உங்க வாழ்க்கை ஒத்து போகிறதா? வேத வசனத்தோட உங்க வாழ்க்கை ஒத்து போகிறதா? வசனம் என்ன சொல்லுது? என் கட்டளைகளுக்கு கீழ்ப்படி, என் நியமங்களை கைக்கொள், என் சத்தத்திற்கு செவி கொடு, என் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவி, துணிகரமான பாவம் செய்யாதே, துணிகரமான வார்த்தைகளை பேசாதே, துணிகரமான மற்றவர்களுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்லாதே, துணிகரமா பொய் சொல்லாதே, துணிகரமா மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்காதே. ஆண்டவர் சொல்றாரு, இந்த வழிய நீங்க சரி பண்ணுனீங்க அப்படின்னா உங்க ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். ஏன் ரொம்ப காலமா போராடிட்டு இருக்கிறோம்? ஏன் ரொம்ப காலமா என்னுடைய என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படாமலே இருக்கிறது? ஏன் என்னுடைய ஜெபத்தின் சத்தம் ஆண்டவருக்கு கேட்கிறது, ஆனா அவர் ஏன் எனக்கு பதில் கொடுக்கல? ஆண்டவர் சொல்றாரு, நிச்சயமா என்னுடைய உங்க உங்களுடைய வார்த்தைக்கு உங்க ஜெபத்திற்கு நான் என்ன பண்ணுவேன், பதில் கொடுப்பேன், அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஆனா உங்க ஜெபம் இங்கிருந்து ஏறெடுக்கிற ஜெபம் அவர் சன்னிதானத்திற்கு போக முடியாத அளவுக்கு எனக்கும் அவருக்கும் நடுவாக இருக்கிற அந்த வழி, அந்த உறவு ஏதோ ஒரு இடத்துல சரியில்லாம இருக்கிறது. நம்ம ஆழ் மனசுல நிறைய அவங்க பதிஞ்சிருச்சு. என்ன தெரியுமா? என்ன தப்பு பண்ணினாலும் தப்பு பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணோம்னா என்ன பண்ணிடும், சரியாயிடும், ஆண்டவர் மன்னிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, உன் வழி சரியா இருந்துச்சுன்னா உன்னை எதிர்க்கிறவனை கூட உனக்கு சமாதானமா என்ன பண்ணுவேன், மாத்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா.